Hi friends, welcome to NadhiReva Lifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஜூஸ் தான், சுகர் கேன் ஜூஸ் தான் போட போகிறோம். இந்த பொங்கல் டைமில் கரும்பு நம்ம வீட்டில் நிறைய இருக்கும். மீதி இருக்க கரும்பை இந்த மாதிரி ரெஃப்ரெஷிங்காக கரும்பு ஜூஸ் போட்டு குடிச்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளியில் போய் கரும்பு ஜூஸ் குடிக்காம வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு நான் இந்த மாதிரி பன்னீர் கரும்பு எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு அதோட தோலை நல்லா உரிச்சு எடுத்துருங்க. உரிச்சு எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு இங்கே ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். கரும்பு ஜூஸும் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வெளியில போய் குடிக்காம வீட்டிலே செஞ்சு குடிக்கலாம். செய்யறதும் பார்த்தீங்கன்னா ஈஸி தான். இந்த மிக்சியில கட் பண்ண கரும்பை இதுல சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அரைங்க. உங்க குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்க மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமா நான் பிங்க் சால்ட் எடுத்திருக்கேன். நீங்க நார்மல் சால்ட் இருந்தாலும் பரவாயில்ல. நான் இந்த பவுல் ஃபுல்லா கரும்பு எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி சேர்த்துக்க போறேன். இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. உங்களோட கரும்பு ஜூஸ் குவான்டிட்டி தகுந்த மாதிரி நீங்க ஒரு துண்டு இல்லைன்னா ரெண்டு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க, அது போதும். புதினாவும் இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் இந்த மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். லெமனும் பார்த்தீங்கன்னா ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இதில் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், கரும்பு ஜூஸை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். நல்லா மின்ட்டு போட்டதுனால உங்களுக்கு ஒரு லைட் க்ரீனோட வந்திருக்கு. உங்களோட கரும்பு ரொம்ப ஸ்வீட்டாக இருந்ததுன்னா சுகர் எதுவும் சேர்க்க தேவையில்ல. இது கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருக்குது, அதனால் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இந்த சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதும் பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸுக்கான டேஸ்ட் கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. வீட்டிலே கரும்பு ஜூஸை ஈஸியாக செஞ்சிடலாம். ஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். இந்த சிம்பிளான ஈஸியான கரும்பு ஜூஸை வீட்டிலே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம NadhiReva Lifestyleக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.